கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை.
ஓ மத்திய பிரதேசல இருக்காடா? ஓ ராஜஸ்தான்ல இருக்காடா? எங்க வீட்டு பிள்ளைக்கு காது குத்துறதுனா கூட தாய் மாமன் மடியில உட்கார வச்சு குலதெய்வ கோயில்ல மொட்டை அடிச்சு காது குத்தி செய்கின்ற பாரம்பரிய பழக்கம் உள்ள எங்கள் தமிழ்நாட்டு பழக்கம் உனக்கு கிடையாது இல்ல. தாய்மார்கள் பதிவு செய்து கொள்ளுங்க, நம்மை எவனும் ஏமாற்ற முடியாது. எங்களுக்கு நீ சொல்லித்தராத, எங்களுக்கு நீ வழிபாட்டை சொல்லித் தராத, உனக்கு நாங்க சொல்லித் தருவோம் என்று பேசக்கூடிய அளவிற்கு துணிவாக வாருங்கள். ஒன்றை மட்டும் வச்சுங்க, நீங்க தமிழ் கடவுள், தமிழன் கடவுள் அப்படின்னு யாரை சொல்றாங்க? தமிழன் கடவுள் யாரை சொல்லுவாங்க? முருகனை. முருகனுக்கு ஒரு கோயில் உத்தரப்பிரதேசத்துல இருக்காடா? வாரணாசியில இருக்காடா? காசியில இருக்காடா? முருகனை ஏண்டா வேண்டான்ற RSSல இருக்கிற ஒரு அயோக்கிய சிகாமணி சொல்றான். நண்பர்களே, மனசாட்சியோடு பதிவு பண்ணீங்க. நாளைக்கு யாராவது காவி கொடியை கூட்டிக்கிட்டு நம்ம பிள்ளைங்க தெரியாம வந்தானுங்கன்னா ஏண்டா மல்லாந்து படுத்துக்கிட்டு எச்சி துப்பிக்கிறேன்னு கேளுங்க. ஒருத்தன் ஒரு RSS காரன் சொல்றான், ஏன் நான் சும்மா ஃப்ரீயா பேசிட்டு இருக்கும்போது எல்லாம் ரைட்டு, ஏன் முருகன் வந்து ஏன் வேணான்றீங்கப்பா? முருகன் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் கடவுள்னு முருகன் அடிமைன்னு இருக்கு, முருகன் இருக்கு, எத்தனை பெரிய விஷயங்கள் அதில் இருக்கு. போய் பாரு, திருச்செந்தூர் அறுபடை வீடுன்னு தமிழ்நாட்டில் இருக்கியா? இப்படிலாம் அவன்கிட்ட சொன்னோன்னே ஒரு RSS காரன் சொல்றான், வடநாட்டுக்காரன் ஒருத்தன் என்ன சொல்றான் தெரியுமா? முருகனை செகண்ட் ஒய்ஃபு மலைவாழ் பொண்ணு எஸ்டியை கட்டிக்கிட்டாராம் வள்ளியை, அதனால நாங்க சேர்த்துக்க மாட்டோம். ஏண்டா கடவுள்ல கூட இந்த சனாதன வர்ணாசிரமத்தை பார்க்கிற இந்த அயோக்கிய கூட்டத்தை விரட்டி அடியுங்கள், ஒதுக்கி தள்ளுங்கள். ஓரணியில் நாமெல்லாம் சேர வேண்டும் என்றால், ஓரடியில் நாமெல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால், நாம் நல்லதை நம்பி நடப்போம், நல்லவர் நம்ப நடப்போம். நல்லதை நம்பி நடப்போம், நல்லவர் நம்ப நடப்போம். அருமை நண்பர்களே, கடைசி கட்டமாகவே, ஏன்னா நீண்ட நேரம் இன்னும் பேசிக்கிட்டே போகலாம், இருந்தாலும் நம்முடைய மேடையில் உட்கார்ந்து இருக்கிற தலைவர்கள்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க. ஆனா இங்க பல பேர் பல கருத்தை உள்வாங்கி கொண்டு உட்கார்ந்து இருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். இன்னும் பேசலாம், இருந்தாலும் சிலவற்றை மட்டும் உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். அருமை நண்பர்களே, GSTயை பத்தி இப்ப எல்லாம் போடுவான், பேப்பர்ல போடுறான், டிவியில போடுறான். GSTன்னு ஒன்று வச்சாமா யாரு? மோடி கூட்டம், கேடி கூட்டம், காவி கூட்டம், கமண்டல கூட்டம், காலி கூட்டம், கயவர்கள் கூட்டம், தமிழர்களின் எதிரிகளாக இருக்கக்கூடிய கயவர்களாக அந்த மோடி ஜிஎஸ்டின்னு ஒரு வரியை கொண்டு வந்தது. ஜிஎஸ்டி கொண்டு வந்தா உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது, இங்க இருக்கவங்களுக்கு நமக்கும் தெரியாது. டீல கூட வரி இருக்கு. நாம குடிக்கிற டீ, நாம வாங்குற பால், நாம போற சாதாரணமான வேலைகள் எல்லாவற்றிற்கும் ஜிஎஸ்டியை போட்டு கலெக்ஷன் பண்ணிட்டான். கலெக்ஷன் பண்ணிட்டு அப்ப நம்முடைய தலைவர் எதிர்த்தார், எதிர்த்து குரல் கொடுத்தார் தளபதி. கேட்க மறுத்தார்கள், கேட்க அவர்கள் முடியவில்லை என்றார்கள். இப்ப என்ன பண்ணலாம் தெரியுமா? சில மாநிலங்களிலே தேர்தல் வருகிறது என்றவுடன் ஒரு சதி திட்டம் போல நாளைக்கு வரும் பேப்பர்ல பாருங்க, டிவியில் சொல்லுவோம், ஜிஎஸ்டியை நாங்கள் குறைத்து விட்டோம், இனிமேல் 15% இருந்தது, இனிமேல் 5-4% பொருட்களின் விலைகள் எல்லாம் குறைய போகின்றன. ஆகவே எங்கள் மோடிக்கு நீங்கள் நன்றி சொல்ல மாட்டீர்களா? யார் சொல்றது? இவர்கள் சொல்றது. அதை தான் நான் ஒன்று கேட்டேன். நல்லா ஓங்கி அடிப்பானா மண்டையில, அடிச்சு ரத்தம் ஊத்துது நமக்கு. ரத்தம் ஊத்தும் போது ஒரு துணியை எடுத்துட்டு வந்து துடைப்பான். துடைச்சிட்டு, ஏய் நான் தானே துடைச்சேன், துடைச்சவனுக்கு நன்றி சொல்ல மாட்டியா என்று எவனாவது கேட்டால் அது நியாயமா? அடிச்சது நீ, துடைச்சதுக்கு நன்றியாடா என்று திருப்பி நம்ம கேட்க மாட்டோம். அதை போல ஜிஎஸ்டி 8 வருட காலம் ஏழை எளிய மக்கள் அத்துணை பேரையும் கசக்கி பிழிந்து சுருட்டி எடுத்துக்கொண்டு கோடி கோடியாக கொள்ளையடித்த நரேந்திர மோடி திருட்டு கூட்டம், கார்ப்பரேட் கம்பெனிகளின் கால் வருடியாக இருக்கக்கூடிய அந்த அயோக்கிய சிகாமணிகள் இன்றைக்கு நான் நன்றி சொல்லணுமா? நீங்க ஏமாறக்கூடாது. நீ தாண்டா 8 வருஷம் கலெக்ஷன் பண்ண, எங்க தலைவர்லாம் கேட்டு தாண்டா இப்ப குறைச்சிருக்கேன்னு பதில் சொல்ல கத்துக்குங்க. அதுக்காகத்தான் இந்த செய்தியை சொன்னேன். ஒன்று மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிலே இருக்கிற எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த தலைவர்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும், இந்தியாவிலே இருக்கின்ற மோடி உட்பட ஒன்றை சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன் நண்பர்களே. ஒன்றுமில்லை, தளபதி மு.க. ஸ்டாலின் அவர் ஆணையிடுகிறார். இளைஞரணி செயலாளராக, துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் உதயமாகி இன்றைக்கு அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் வரவேற்பு பெறுகிறது. ஏமா நல்லது செஞ்சா ஏன் வேணான்ற? உன் குடும்பத்து பிள்ளையை படிக்க வச்சு விளையாட்டு துறையில முன்னேறிய வச்சா வேணான்னுவியா? அவர் என்ன கட்சி பார்த்தா செய்யறாரு? ஏழை எளிய குடும்பத்திலே விளையாட்டு ஆர்வம் இருக்கிற பெண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் அந்த விளையாட்டு துறையின் மூலமாக அயல்நாட்டிற்கு கூட இப்ப அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கு. விளையாட்டு துறையை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், தலைவர் தளபதி ஆணையிடுகிறார், உதயநிதி ஸ்டாலின் அதை சிறப்பாக செய்து முடிக்கிறார் என்று உலகம் பாராட்டினா இவர் ரெண்டு பேரும் பொழைக்கலாம்.
தெருநாய் மாதிரி குலைச்சிக்கிட்டு கிடக்கிறான். குலைக்கிறவனை பற்றி கவலைப்படுவதற்கு எங்களுக்கு நேரம் இல்லை. ஒன்றை மட்டும் புரிந்து கொள், மோடியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும், அமித்ஷான்னு ஒருத்தரை பற்றி அடிக்கடி போடுவான். இந்த அமித்ஷாலாம் நம்ம சொல்ல வேணாம்னுவாங்க, ஆனால் அதையும் சொல்லி தான் ஆகணும். அமித்ஷான்றவன் யாரு நமக்கு தெரியாது. அந்த அமித்ஷா என்பவன் அங்கிருந்து இங்கே வர வேண்டியது, இங்கிருந்து அங்கே போக வேண்டியது. திமுகவை வீழ்த்துவதற்கு கூட்டணி அமைக்கிறாராம். 2026 சட்டப்பேரவை தேர்தலில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே, நாடு முழுவதும் சுற்றி வருகின்றவன் என்ற காரணத்தால் சொல்லுகிறேன், 200 தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வெற்றி பெறும். அதற்கு ஒரு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், என்னுடைய கடலூர் சட்டப்பேரவை தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கக்கூடிய கிராமங்கள், நான் 3 முறை எம்எல்ஏவாக இருந்தேன், அது நண்பர்களுக்கு தெரியும். அந்த தொகுதியில ஒரு வயசான அம்மா இருப்பாங்க, அவங்க பாட்டாளி மக்கள் கட்சி குடும்பம். எனக்கு வந்து ஓட்டு போட மாட்டாங்க, ஆனா என்கிட்ட பாசமா இருப்பாங்க. நானும் அது வந்து சரி நம்மகிட்ட நல்லா இருக்காங்கன்னும் போது அவங்ககிட்ட பேசுவேன். அந்த அம்மா நான் முதல்லலாம் கேட்கும்போது, ஏம்மா எனக்கு கூட போட மாட்டியாம்மா? இல்லைப்பா அது மட்டும் கேட்காதன்னு. சரி ரைட்டுன்னு விட்டுடுவேன். அந்த அம்மா ஒரு 15-20 நாட்களுக்கு முன்பு வராங்க. நம்ம வீட்டு வழியாக கீழே நான் இறங்கி வந்து பார்க்குறேன். அந்த அம்மா அங்கேருந்து ஓடியாந்து கையை பிடிச்சிட்டு என்னை புகழணும். புகழ என்னம்மான்னு, எப்பா இனிமேலுப்பா எங்கள் வீட்டில் சொன்னாலும் சரி, யார் பேசினாலும் சரி, நான் ஸ்டாலின் கட்சிக்குத்தான் எங்கள் குடும்பத்து ஓட்டு எல்லாம் உழுன்னுச்சு. அப்படியே அசந்துட்டேன். ஏமான்னு கேட்டேன். அந்த அம்மா சொல்லுது, எனக்கு போய் 1000 ரூபாயும் பஸ்ஸில் அங்கேருந்து வரேன், காய்கறிகளெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து கீரையெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்து கிராமம் வீட்டில் வந்து ரோட்டில் வச்சு விற்பேன், எனக்கு பஸ்ஸு ஃப்ரீ பண்ணி. அதையெல்லாம் விட எனக்கு பெருமை என்னன்னா, என் பேத்தி சாதாரணமாக அரசு பள்ளிக்கூடத்தில் படிச்சுது, இப்போ உயர்நிலை பள்ளிக்கூடத்தில் சேர்த்திருக்கிற. அப்படி சேர்த்ததற்கு மாதம் 1000 ரூபாயை கொடுத்து என் பேத்தியை படிக்க வைக்கிறாரே, இதை யாரு செய்வா ஸ்டாலினை தவிர என்று அந்த அம்மா என்னை கேட்க, நான் அதற்கு நன்றி சொல்ல, எல்லோருடைய உள்ளத்திலேயும் இதை ஏற்றுக்கொண்டு சிறப்பான முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். தளபதி மு.க. ஸ்டாலின் என்பவர் 24 வயதிலே திருமணமான 3 மாசம், கல்யாணமாகி 3 மாசம். அண்ணியார் அவர்களெல்லாம் நினைச்சு பாருங்க, அந்த குடும்பத்தை நினைச்சு பாருங்க. போய் நிற்கிறது போலீஸ், பிடிக்கிறார்கள்.